இலக்கணம் என்றால் என்ன? மொழியை எவ்வாறு பேச வேண்டும், எழுத வேண்டும் என்று வரையறுப்பது இலக்கணம் ஆகும். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். தமிழ் இலக்கணத்தின் வகைகள் யாவை? எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எழுத்து என்று அழைக்கப்படுகிறது. உயிருக்கு முதன்மையானது எது? காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது பிறக்கும் எழுத்துக்கள் எவை? உயிரெழுத்துக்கள். வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் பிறக்கும் உயிரெழுத்துக்கள் எத்தனை? 12. எத்தனை உயிரெழுத்துக்கள் குறுகி ஒலிக்கின்றன? 5 எழுத்துக்கள். குறுகி ஒலிக்கும் உயிரெழுத்துக்கள் யாவை? அ, இ, உ, ஏ, ஓ. எத்தனை உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கின்றன? 7 எழுத்துக்கள். நீண்டு ஒலிக்கும் உயிரெழுத்துக்கள் யாவை? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு என்ன உண்டு? கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு அடிப்படையில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். அவை குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள். எழுத்துக்களின் கால அளவை குறிக்க பயன்படுவது மாத்திரை. ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு மாத்திரை என்று அழைக்கப்படுகிறது. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? 2 மாத்திரை. மெய் என்பதன் பொருள் யாது? உடம்பு. எந்த எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது ஆகும்? மெய்யெழுத்துக்கள். மொத்த மெய்யெழுத்துக்கள் 18 ஆகும். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? அரை மாத்திரை. வல்லின எழுத்துக்கள் யாவை? கசடதபர.
மெல்லின எழுத்துக்கள் யாவை? ஞஞன நமன. இடையின எழுத்துக்கள் யாவை? எரள வழல. வன்மையாக ஒலிக்கும் மெய்யெழுத்துக்கள் யாவை? இக்க, இச்ச, இட்ட, இத்த, இப்ப, இர்ற. மென்மையாக ஒலிக்கும் மெய்யெழுத்துக்கள் யாவை? இங், இஞ், இன், இந்த், இம், இன். வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கும் மெய்யெழுத்துக்கள் யாவை? இழ், இர், இல், இவ், இழ், இல். மெய்யுடன் உயிரெழுத்துக்கள் சேரும்போது தோன்றும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உயிர்மெய் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். உயிர்மெய் எழுத்துக்களின் வகைகள் யாவை? உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். மெய்யுடன் உயிர் குறில் சேரும்போது தோன்றும் எழுத்துக்கள் எவை? உயிர்மெய் குறில். மெய்யுடன் உயிர் நெடில் சேரும்போது தோன்றும் எழுத்துக்கள் எவை? உயிர்மெய் நெடில். தமிழ் மொழியில் காணப்படும் தனி எழுத்து எது? ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு எவ்வளவு? அரை மாத்திரை. கபிலர் என்ற பெயரின் மாத்திரை அளவை கண்டுபிடி. 3.5 மாத்திரை. அதாவது கா என்பது குறில் ஒரு மாத்திரை, பி என்பது குறில் ஒரு மாத்திரை, லா என்பது குறில் ஒரு மாத்திரை, இர் என்பது மெய்யெழுத்து அரை மாத்திரை. ஆக மொத்தம் 3.5 மாத்திரை. இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.